ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி liver toxin பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கல்லீரல் எப்படி கேடடையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது தான் இன்றைக்கி நம்ம டாபிக். இது எதனாலலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால், முக்கியமாக இந்த மாதிரி ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்றவங்க, கல், சாராயம், பீரு, பிராந்தி இந்த மாதிரி சொல்லிட்டு ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும், சில பேருக்கு நான் ஆல்கஹாலே சாப்பிடல அப்படின்னாலும் எனக்கு liver டேமேஜ்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் ரீசன் கிடையாது, ஆல்கஹால் மட்டும். சில பேர் மெடிக்கேஷன்ஸ், அதாவது நிறைய மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க. தைராய்டுக்கு மெடிசன்ஸ் எடுக்கிறேன், ஆஸ்துமாக்கு மெடிசன்ஸ் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்தா கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாவட்டம் எக்கச்சக்கமாக மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க. ஒரு ஃபீவர்னாலே சாதாரணமாக ஒரே ஒரு பேராசிட்டமால் அப்படி எடுக்க மாட்டாங்க. அந்த ஃபீவருக்கே பேராசிட்டமால், அமாக்சிலின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாவட்டம் நிறைய மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க, டாக்டர் ப்ரிஸ்கிரைப் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி நிறைய மெடிக்கேஷன்ஸ் எடுத்தாலும் liver ப்ராப்ளம் வரும். இப்போ அடிக்கடி இப்போ ஒரு மெடிசன்ஸ் எடுத்துறோம்னா வெயிட் பண்ணணும் அந்த மெடிசன்ஸ் க்யூர் ஆகிற வரைக்கும். அப்படியே அது க்யூர் ஆகல க்யூர் ஆகலன்னு சொல்லிட்டு காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்றுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிற டைமும் liver ப்ராப்ளம் ஆகும். அப்புறம் ஆயில் ஃபுட்ஸு, எந்த நேரமும் எண்ணெய் பலகாரமே சாப்பிட்றது. எப்பயாவது ஒரு டைம் சாப்பிட்றதுனா அது வேற. டெய்லியும் எண்ணெய் பலகாரமே சாப்பிட்டுட்டு இருக்கிறது, பொரிச்சதையே அதிகமாக சாப்பிட்றது. இப்போ சிக்கன் வறுவல், மீன் வறுவல், நான்வெஜ்ஜுன்னு இல்லை, வெஜ்ஜுலேயுமே பொரிச்சது என்ன ஐட்டம்ஸாக அந்த காலிஃப்ளவர் பகோடா அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப எண்ணெயில் பொரிச்சதையே அடிக்கடி சாப்பிட்ருந்தாலும் liver டேமேஜ் வரதான் செய்யும், ஃபேட்டி liver வரும். இன்னொன்று இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ். சில பேர் இந்த கெமிக்கல் நிறையா இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுற இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாள் வேலை செய்வாங்க. ஸோ அவங்க அந்த மாஸ்கெல்லாம் போடாமல் கொஞ்சம் அந்த கையெல்லாம் சரியாக அந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது கையில் க்ளவுஸ் இல்லாமல் அதை சரியாக வாஷ் பண்ணாமல் அப்படி அந்த கெமிக்கல்ஸ் உள்ளே போயும் liver கேடடையும். இந்த மாதிரி ரீசன்ஸ்னால தான் liver கேடடையும். முக்கியமாக என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வாமிட், கொமட்டி கொமட்டி வாமிட் வரும். அதுக்கப்புறம் பசி சுத்தமாக எடுக்காது, வெயிட் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. மஞ்சக்காமாலை, liver பிரச்சனை அப்படின்னாலே மஞ்சக்காமாலை வரும். அது நம்ம நிறைய பேருக்கு தெரியும்.
ஸோ மஞ்சக்காமாலை வரும். அப்புறம் அப்டமினல் பெயின், வயிறு வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். கை காலெல்லாம் வந்து வீக்கம் அதிகமாகிட்டே இருக்கும். யூரின் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். மோஷன் லைட் கலராக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் தலை சுத்தல், மயக்கம், சில பேருக்கு வந்து அப்படியே டயர்ட்னஸ், எந்த நேரமும் டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், ஸ்வெட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மோஷன் சரியாக போகாது, யூரின் சரியாக போகாது. அப்படி போச்சுனாலும் ரொம்ப எரிச்சலாக டார்க் யூரினாக போகும். அப்டமினல் பெயின், வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா liver வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த மாதிரி ரொம்ப சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா தான் இந்த ப்ராப்ளம்லாம். இல்லை மைல்டாக இருக்குது எனக்கு, ஆனால் liver ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னா லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். நம்ம காற்று வந்து தூய்மையான காற்றை வாங்கணும். அது இல்லாமல் ஆயில் ஃபுட்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். நியூட்ரிஷன்ஸ் ஃபுட்ஸாக எடுத்துக்கணும். ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டுனா என்னது? கீரை, கரிசாலை கீரை, கரிசலாங்கண்ணி கீரையும் சாப்பிட்லாம், பொன்னாங்கண்ணி கீரையும் சாப்பிடலாம். நம்ம கீரையில் இந்த liver பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கரிசலாங்கண்ணி கீரை வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் எடுத்துக்கணும். பொன்னாங்கண்ணி கீரை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும், பனானாஸ் அந்த மாதிரி சாப்பிட்ணும். அதாவது வாழைப்பழம், பால், இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாகும். ஸோ இதனால் liver ப்ராப்ளம்லேருந்து நம்ம விடுவிக்கலாம். ஆயில் ஐட்டமை மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. எனக்கு liver ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். இதுக்காக ஸ்கேன் பண்ணுறதுக்கு விட்டுட்டு நம்ம வந்து லைஃப் ஸ்டைலை மாற்றினோம்னால அந்த பெயின் நம்மளுக்கு குறையும். இந்த வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், யூரின் கலர் மாறும், மோஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நார்மல் அப்படின்ட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்படி. ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப பெயின் ஆகிடும், liver ஃபுல்லாகவே அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் லிவரில் பாதி liver வந்து எடுக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப சிவியர் கண்டிஷனில் அந்த மாதிரி இருக்கும். அந்த கண்டிஷன்லலாம் வந்து நம்ம இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு நம்ம மெடிசன்ஸ் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆனால் இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் நம்ம வந்து இந்த மாதிரி டயட்லேயே ஃபாலோ பண்ணிக்கலாம். மெடிசன்ஸும் வந்து இப்போ கொஞ்சம் சிவியர் ஸ்டேஜ், இப்போ ஃபேட்டி லிவரை விட்டு கொஞ்சம் அரிக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலும் வந்து நம்ம கீழாநெல்லி பிளெயின் கீழாநெல்லியாக கிடைச்சாலும் நீங்கள் அதை டெய்லியும் கஷாயமும் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கீழாநெல்லி சிரப் தனியாகவே இருக்குது, கீழாநெல்லி பவுடர் இருக்குது, கீழாநெல்லி மாத்திரை இருக்குது. ஸோ எது வேணால் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அது இல்லாமல் பிடங்கு நாரி குடிநீர் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் கஷாயம் மாதிரி இருக்கும், அதையும் வந்து நீங்கள் கஷாயம் போட்டு குடிக்கணும். கஷாய பவுடர் தான் அது, நீங்கள் தான் கஷாயம் போட்டு டெய்லி மார்னிங் குடிக்கணும். அப்படி குடித்தாலும் liver வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். இதனால் என்னன்னா ஸோ கீழாநெல்லி, பிடங்கு நாரி குடிநீர், இது ரெண்டு தான் வந்து நம்ம மூலிகையில் பெஸ்ட்டு. இந்த liver கல்லீரல் பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சிரோசிஸ், எனக்கு ரொம்ப அரிச்சு போச்சு liver கேன்சரே வந்துருச்சு அப்படின்ற பட்சத்துலலாம் இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வேறு தான் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் மைல்டாக எனக்கு வந்து liver வந்து வீக்கமாக இருக்குது, liver ஃபேட்டி லிவராக இருக்குது, liver அரிச்சு போயிருக்கு, இல்லை லிவரில் இருக்க டாக்ஸின் எல்லாமே ரிமூவ் பண்ணணும், அதாவது நஞ்சுத்தன்மை எல்லாமே வந்து லிவர்லேருந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்றவங்க மட்டும் இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணலாம். கீழநெல்லை மட்டும் கூட ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு வந்து பிடுங்குநாரையும் சேர்த்து எடுத்துக்கலாம். எல்லாமே தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா இன்னும் வேறு என்னென்னலாம் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. liver பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அதனால் அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் மெடிசன் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். மைல்டாக எனக்கு liver ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க மட்டும் என்னென்னா கீழாநெல்லி, பிடுங்குநாரி இதை மாதிரி வந்து எடுத்துக்கலாம். கீழாநெல்லி நம்ம இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அது நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கீழாநெல்லி செடி வந்து நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக அந்த இலை தண்டோடு சேர்த்து கூட இது பண்ணலாம். வேரையுமே போட்டு கஷாயம் வச்சு குடிக்கலாம். ஃபுல்லுமே வந்து நல்லது தான். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அந்த இலையும் தண்டையும் கிள்ளி போட்டு கஷாயம் மாதிரி வச்சு லைட்டாக மத்தால நசுக்கி அதை வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். நம்ம கஷாய பொடினா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அளவு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கஷாயம் குடிக்கலாம். அது இல்லாமல் இந்த பிடங்கு இல்லை டானிக்கு சிரப்பாகவும் இருக்குது, கீழாநெல்லி சிரப், அதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கஷாயம் போடுறதுக்கெலாம் எனக்கு டைம் கிடையாது அப்படின்ற பட்சத்தில் சிரப்பாகவும் இருக்குது, அதை வந்து ரெண்டு வேலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். பிடங்கு நாரி குடிநீர் நீங்கள் கஷாயம் வச்சு தான் குடிச்சாகணும். ஏன்னா அது பிடங்கு நாரி குடிநீர் தான் இருக்குது. அது வந்து சூர்ணமாகவோ டேப்லெட்டாவோ இல்லை. கீழாநெல்லின்றது வந்து உங்களுக்கு டேப்லெட்டாகவும் இருக்குது, சிரப்பாகவும் இருக்குது, எல்லாமேவாகவும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் பிடங்கு நாரி வந்து குடிநீர் தான் இருக்குது. அதை நீங்கள் daily at least weekly once, இப்போ சண்டே லீவுனா மார்னிங் வந்து அதை குடித்து சரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.